வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்தே மக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் சொல்லிக்கொள்வது நான் உங்கள் beggar boy gaming. Welcome to beggar boy gaming and all subscriber, all supporter and all gaming lovers. Okay நண்பர்களே, நம்ம கேமில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய ஈவெண்ட் ஆல்ரெடி வந்திருக்கு. இன்றைக்கும் ஒரு ஈவெண்ட்டு, ரெண்டு ஈவெண்ட் வந்திருக்கு, சரிங்களா? அதை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நன்றியை நான் முதல்ல என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் என்னோடய சப்போர்ட்டர்ஸ்க்கும் சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒன்றுமே இல்லாத சேனல், அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கான்செப்டே இல்லாத சேனல், 39 37 சப்ஸ்கிரைபர் இருக்கிற சேனலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே பெரிய விஷயங்க. ஏன்னா இன்றைக்கி ஃப்ரீ ஃபயர் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க சேனலுங்க, கண்மூடித்தனமாக நிறைய சேனல் இருக்குது. அதில் நானும் ஒரு ஆள் தான், சரிங்களா? அதுவும் இல்லாத நிறைய தம்ப்லைன் அப்படியே சும்மா பார்த்த உடனே கவர்ச்சிகரமான தம்ப்லைன்லாம் ரெடி பண்ணி வேறு லெவலில் அப்கமிங் ஈவெண்ட்டை சொல்கிற சேனல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தம்ப்லைனே இல்லாமல் ஒரு நார்மலாக ஒரு எதுவுமே இல்லாமல் ஒரு சும்மா ஈவெண்ட் ஸ்பின் பண்ணி மட்டும் போகிற ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய விஷயம். நல்லா ஆங்கிலம் தெரிஞ்சவங்க, நல்லா படித்தவங்க, நல்லா வேறு லெவலில் எக்ஸ்பிளைன் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய சேனல் ஃப்ரீ ஃபயர் கம்யூனிட்டியில் நல்லாவே இருக்கிறாங்க, பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க. நம்மளுக்கே பார்க்குறப்ப பொறாமையாக இருக்கும், அழகாக பேசுவாங்க, இந்த இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் அருமையாக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்போ தமிழே தகடத்தனம் போடுற நபர் நான். இதில் ஆங்கிலம் சொல்லவே தேவையில்ல, வராத ஆள் எனக்கு ஆங்கிலம்னா சுத்தமாக வராது. அப்படிப்பட்ட நபர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா அது 1 இல்லை 2 இல்லைங்க, 13 சப்ஸ்கிரைபர் போன வீடியோவில் வந்திருக்குங்க. போன வீடியோவில் ரொம்ப கஷ்டப்பட்டு பேசியிருந்தேன், மனசு கஷ்டமாக தான் இருந்தது எனக்கு அப்போது நிஜமாலே சொல்ல போனால். ஏன்னா சுத்தமாக வியூவர்ஸே வரல, சப்ஸ்கிரைபர்ஸும் வரலன்னு சொல்லிடுறப்போ பார்த்தீங்கன்னா 13 சப்ஸ்கிரைபருங்க, 37 சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு போன வீடியோவில் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கேப்புக்கு அப்புறம் நான் போடுற வீடியோ இது. 37லேருந்து 49 சப்ஸ்கிரைபர் போயிருந்ததுங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, 49 சப்ஸ்கிரைபர் பண்ணி ஒரு வாரமாக நான் வீடியோவை போடலை, எந்த சப்ஸ்கிரைபருமே அன்ஃபாலோ கொடுக்கவே இல்லைங்க. இதுதான் பெரிய விஷயம். 1 மில்லியன் 2 மில்லியன் வீடியோ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிற சேனல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வீடியோ போட்டுகிட்டே இருப்பாங்க, ஆனால் அன்ஃபாலோ பண்ணிட்டு போகிறவங்களாம் இருக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் என்கிட்ட ஒரு வாரமாக நான் வீடியோ போடலை, என்கிட்ட ஒருத்தர் கூட அன்ஃபாலோ பண்ணலங்க. இதில் என்ன தெரியுது, அவங்களாம் உறுதியாக என்னை ஆதரிக்கணும்னு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, வீடியோ போடுறாங்களோ இல்லையோ, நல்லா பேசுகிறாங்களோ இல்லையோ, அப்கமிங் வீடியோ போடுறாரோ இல்லையோ, இவரை நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதுமாரி ஆள் கிடைக்கிறது கஷ்டங்க. நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வேணால் வரலாம் போகலாம், ஆனால் உங்கள் கூட உறுதியாக இருக்கிற சப்ஸ்கிரைபர் ரொம்ப கிடைக்கிறது கஷ்டம். அப்படிப்பட்ட சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு ஒன்று கிடைச்சாலும் அது 1 மில்லியனுக்கு சமமானது தான். அப்படின்ற பொழுது எனக்கு 13 சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்காங்க. எனக்கு 13 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப நன்றி அந்த 13 பேருக்கும் நான் நன்றி மறுபடியும் மறுபடியும் தெரிவிச்சுக்கிறேன். சரி மக்களே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாம் இன்றைக்கி கான்செப்ட் பார்த்திங்கன்னா ஸ்பின் பண்ண போகிறது அந்த புதுசாக வந்து கோல்டு ராயல் பண்டல் எடுக்க போகிறோம், சரிங்களா? அது நம்மளுக்கு நாலே நாள் ஸ்பின் பண்ணால் போதும். ஆல்ரெடி 96 ஸ்பின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் கியூப் பண்டல் எக்யூப் பண்ண போகிறோம். எங்கிட்ட மேஜிக் கியூப் வந்து ஃபேக்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா 140 இருக்குது. ஒரு magic cube, full magic cube இருக்குது, சரிங்களா? நாம் ஒரு 2 பண்டில் எடுக்கலாம், சரிங்களா? ஓகேங்க. ஏன்னா வந்ததுக்கு எதனா பண்ணல, சும்மா வந்து ஈவெண்ட் மட்டும் சொல்லிட்டு போனால் நல்லா இருக்கும்.
ஓகே மக்களே, நம்ம லக்கி ராயலில் போயிடலாம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து ஈவெண்ட் ரெண்டுங்க. ஒன்று மோக்கோ ஸ்டோரு, இன்னொன்று கோல்டு ராயல் பண்டில் வந்து இன்றைக்கி வந்து மாற்றிருக்காங்க. சரிங்களா? ஓகே மக்களே, அப்புறம் வேறு என்ன ஈவெண்ட் வந்திருக்கு? மொத்தம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய ஈவெண்ட் இருக்குங்க. நான் அவ்வளோக்கு சொல்ல முடியுமா? டைம் நிறைய ஆகிடும்னு நினைக்கிறேன். சரி, நான் வேகமாக சொல்ல முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த மோக்கோ ஸ்டோர்லாம் ஆரம்பிக்கும். ரெண்டு ஃபிஷ்ஷுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ரெட் கலரில், இன்னொன்று ப்ளூ கலரில். வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லைங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டு, ஒரு சவுண்ட் எஃபெக்ட் எதுவுமே இல்லை, சேம் தான். இதில் பார்த்தீங்கன்னா கிராண்ட் ப்ரைஸில் ரெண்டு ஃபிஷ்ஷு ஸ்கின்னும் ஒரு பண்டல், மேல் பண்டலும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஓல்டு பண்டல் சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த பண்டலே நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. இந்த ஃபிஷ் ஸ்கின்லாம் அந்தளவுக்கு நல்லாவே இல்லை, கலர் தான் சும்மா வித்தியாசம் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபீமேல் பண்டல் இருக்குது, ரெண்டு கன் ஸ்கின் இருக்குது. சரிங்களா? உட்பேக்கரில் ஒரு கன் ஸ்கின்னும் M4 என்ன இது M41 தானே? ஆமாம், அதில் ஒரு கன் ஸ்கின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை கொரிசா, சாரி, கொரிசாவில் ஒரு கன் ஸ்கின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் போனஸ் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா skate board, loot box, back pack இது தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு குலால் கொடுத்துருக்காங்க. சொல்கிற அளவுக்கு பெருசாக இல்லை. நீங்கள் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க மக்களே, வேஸ்ட்டு. முடிஞ்சால் இந்த பண்டலுக்கு வேணால் ஸ்கிப் எடுக்கணும்னா எடுங்க. எப்படி இருந்தாலும் ஒரு 800 டைமண்ட் கடந்துருவாங்க. சரிங்களா? அடுத்தது பைசன் கன் ஸ்கின், இதெல்லாம் முன்னாடி வந்தது. இது நேற்று வந்தது, இன்னைக்கு வந்தது. இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்தது, ஒரு 2-3 நாள் இருக்கும் நினைக்கிறேன். பைசன் கன் ஸ்கின் இதில் குழப்பம் பண்ணாதீங்க. குழப்பமாக இருக்கவங்களுக்கு இந்த நான் சொல்கிறத கேளுங்க. சரிங்களா? இந்த ரெண்டு கன் ஸ்கின் இருக்குது. இந்த ரெண்டு கன் ஸ்கின் எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுதான் நான் சொல்லுவேன். இதை விட இது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, டபுள் ஆர்மி ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க, சிங்கிள் ரேட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மேக்னஸ் தான் மைனஸ். உங்களுக்கு புல்லட் தான் கொஞ்சம் கம்மியாக எடுத்துகிட்டு போக முடியும். சரிங்களா? ஆனால் இதில் என்ன பார்த்தீங்கன்னா டபுள் டேமேஜ் அக்யூரசி கொடுத்துருக்காங்க. ஆனால் ரேஞ்சு மைனஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் சப்போஸ் கொஞ்சம் ரேஞ்சில் இருக்கிற நீங்கள் சுட்டிங்கன்னா அந்தளவுக்கு டேமேஜ் விழாது, சரியாக விழாது. இதில் ரேஞ்செலாம் மைனஸ் இல்லை, என்ன ரேஞ்சு அது அது கிடச்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை எடுங்க. ஆனால் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா இதில் எது கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு நிமிஷம் இல்லைங்க, என்னாலே முடியலங்க, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் முக்கியமானது இதில் பார்த்தீங்கன்னா ஓல்டு இன்குபேட்டர் கொடுத்துருக்காங்க. இன்குபேட்டரே ஓல்டு தானே, இதெல்லாம் ஓல்டு இன்குபேட்டர், தேவையில்லாத உளராதடா அப்படின்னு சொல்கிறீங்களா? கரெக்டாக தாங்க. ரெண்டு இன்குபேட்டரா? ஆமாம், ரெண்டு இன்குபேட்டர் இதில் கனடா கொடுத்துருக்காங்க. எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா 4 இன்குபேட்டரும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் ரெட் கலர் தாங்க, இதாங்க டாப்பு. இதை மட்டும் எடுத்துக்கோங்க. முடிஞ்சாலும் இதை எடுக்க பாருங்கள். சரிங்களா? பைசனில் ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. ஆனால் பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதான். எனக்கு தெரிஞ்சு நான் என் கருத்தை ஓப்பனாக வச்சிடுறேன். நான் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எது பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க? பைசனில் இது இந்த பச்சை கலர் பெஸ்ட்டாக, இந்த ரெட் கலர் பெஸ்ட்டாக? என்னை பொறுத்த வரைக்கும் ரெட் கலர் எஃபெக்ட்டும் நல்லா கொடுத்துருக்காங்க. அந்த அனிமேஷன் எஃபெக்ட்டும் நல்லா கொடுத்துருக்காங்க. ஒரு பிளாக் கலரில் அப்படியே அந்த ஷேடோ போகிற மாதிரி ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா கை மாதிரி இருக்குது. அந்த கை புல்லட் வந்து இப்போ அப்படியே ஃபயர் மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க.
அப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, இது வந்து யூனிவர்சல் டோக்கன் வந்திருக்கு. தைரியமாக ஸ்பின் பண்ணுங்க. உங்களுக்கு இதில் ஸ்பின்லேயே கிடைக்கிற மாரி வரைக்கும் நீங்கள் ஸ்பின் பண்ணலாம். எவ்வளோ வேணால் ஸ்பின் பண்ணலாம். இவ்வளோ தான் ஒரு அளவு தேவையில்லை. உங்களால் டைமண்ட் எவ்வளோ உங்களால் முடியுமோ மேக்ஸிமம் ஸ்பின் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இதில் கிடைக்க விழ வரைக்கும் ஸ்பின் பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட அடுத்த ஈவெண்ட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? வேஸ்ட் ஆகாது. நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் போய் பார்த்துருவோம், ஒரு வாட்டி பார்த்துருவோம், அதுவும் பார்த்துருவோம். டைம் தான் போகுது, ரொம்ப போகுது. இப்போ பச்சை கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 225, ரெட் கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் 225 சேம் தான் கேட்குறாங்க. இதுலேயே அதில் மென்ஷன் பண்ணாதது பார்த்தீங்கன்னா, லிஸ்ட்டில் வராதது பார்த்தீங்கன்னா, இது ஒரு பைசன் கன்ஸ்கின், இதுவும் தான். இதுவும் ஒரு ஈவெண்ட்டில் தான் வந்தது. ஆனால் எந்த ஈவெண்ட்டும் எனக்கு தெரில. 175 கேட்குறாங்க. இது ஒரு ஃபேடட் வீல வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது பச்சை கலர், இதில் எதில் வந்ததுன்னு தெரில. நானும் இது கவனிச்சதில்லை. ஏன்னா இதில் வந்து வந்ததுன்னு தான் நினைக்கிறேன். இதுவும் 175 தான், சரிங்களா? அதுக்கு நீங்கள் இதை எடுத்துடலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால். அப்புறம் இன்குபேட்டர் 4 இன்குபேட்டரும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டாப்பு 200 டோக்கனும், அப்புறம் அதுக்கு நெக்ஸ்ட்டு லெவலில் இருக்கிறது 200 டோக்கன் தான் கேட்டிருக்காங்க. அப்புறம் மூணாவது லெவல் நாலாவது லெவல் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக கேட்டிருக்காங்க. 175, 50 தாங்க, 150 கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஓகே மக்களே, ரொம்ப நேரம் படத்து தேவையில்ல, அடுத்தது போயிடலாம். அடுத்தது இதுவும் மேலோட பார்த்துருவோமா? இது ஒரு எமௌண்ட் ராயல் ஈவெண்ட்டு தான். 4 எமௌண்ட் கொடுத்துருக்காங்க. 4 எமௌண்ட்டும் வந்து நல்ல ஒரு சூப்பரான எமௌண்ட் தான். எல்லாமே மியூசிக் கான்செப்ட் உள்ள எமௌண்ட், சரிங்களா? நாலுமே நல்லா தான் இருக்கும். வாங்க ஒன்று ஒன்றா டச் பண்ணி பார்த்துருவோம். இது ஒரு ஜால்ரா, இது தப்பேலா, சரிங்களா? இது பியானோவா ஏதோ ஒன்று, இது கிட்டாரு, சரிங்களா? இதுக்கு ஃபஸ்ட்டு இடம் பார்த்தி, இது ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு லெவல் ரேங்க் 1, rank 2, rank 3, rank 4. இது நீங்கள் எது ஃபஸ்ட்டு, இது நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் இது நல்லா இருக்கும். இது ரெண்டு எமௌண்ட்டும் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இது எடுங்க, அதுக்கப்புறம் இது எடுங்க, சரிங்களா? ஓகே, வெளியே வந்துடலாம் வாங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இந்த ஈவெண்ட்டு வந்து டவர் டோக்கன் ஈவெண்ட்டுக்கு பதிலாக வந்திருக்க ஈவெண்ட்டு புதுசான ஒரு கான்செப்ட், புதுசாக ஒரு கான்செப்டில் வந்திருக்க ஈவெண்ட். அதுதான் இதில் ஹைலைட்டு, முக்கியமான விஷயம். இனி வர ஈவெண்ட்லாம் இந்த மாதிரி கான்செப்டில் வருன்றாங்க. இது நிஜமாலே ஒரு நல்ல விஷயம் தாங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. நீங்கள் லக்கி வீலில் போனீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ஒவ்வொரு வாட்டி நீங்கள் ஸ்பின் பண்ணி ஸ்பின் பண்ணி போனால் 9, 19, 39, 49, 59 அப்படி தான் போனோம். இது ஒட்டு மொத்தமாக ஒரே பட்டன் அழுத்தினா போதும். மொத்தமாக 133 டைமண்ட், 1033 டைமண்ட். இதுதாங்க, இப்படி தான் மாட்டிக்கிறேன். 1033 டைமண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரூட்டாக ஒரு கிராண்ட் ப்ரைஸ் விழுந்துருவாங்க, சரிங்களா? இது நல்ல ஒரு கான்செப்ட்டு. ஒவ்வொன்றா கொடுத்துக்கிட்டு இருக்கிறதையோ ஒரேடியாக கொடுத்துட்டு வேலை முடிஞ்சது பாருங்க. 1033 டைமண்ட் தான் பிடிப்பா, என்ன ப்ரைஸை கொடுத்துருப்பான்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த 4 ப்ரைஸில் இதுதான் உங்களுக்கு ஃபிக்ஸடாக உங்களால் எடுக்க முடியாது, ரேண்டமாக தான் விழும். உங்களுக்கு நினச்ச ப்ரைஸு ரேண்டமாக உங்களுக்கு நினச்சபடி விழுந்துச்சுன்னா அது உங்களோட லக்கி, இல்லைனா மற்றபடி வந்துச்சுன்னா நீங்கள் அன்லக்கி நினச்சிக்கோங்க, சரிங்களா? வாங்க அடுத்த ஈவெண்ட்டுக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன்.
இது ஒரு ரிங்கி வந்துட்டு, இதுவும் இது ஒரு மெயிலு, ஒரு ஃபீமெயிலு, ஒரு குளோவால் ஸ்கின்னு, ஒரு பேட் ஸ்கின்னு, ஒரு லூட் பாக்ஸ் ஸ்கின் கொடுத்துருக்காங்க. மெயில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் கொடுத்துருக்காங்க, ஃபீமேல் எக்ஸ்சேஞ்சில் கொடுத்துருக்காங்க, குளோவால் எக்ஸ்சேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரிங்கி ஈவெண்ட்டு, சரிங்களா? சிங்கிள் ஸ்பின்னுக்கு 20உம் மொத்தமாக 10 ஸ்பின்னுக்கு 200 டைமண்ட் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்சேஞ்சில் போயிடலாம் வாங்க. எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா 120 டோக்கனு மெயிலுக்கும் ஃபீமேலுக்கும், 60 டோக்கன் குளோவாலுக்கும், பேட்டு ஸ்கின்னுக்கு 30, லூட் பாக்ஸுக்கு 30 20. அப்புறம் உங்களுக்கு நேம் சேஞ்ச் கார்டெலாம் கொடுத்துருக்காங்க, வேணா எடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் இது எப்படி இருக்குன்னா இதெல்லாம் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு டிசைன் சரியில்லை, அனிமேஷன் எஃபெக்ட் விடுங்க, அந்த டிசைன் எனக்கு பிடிக்கலங்க. டாப்பும் சரி, இங்கே ஃபேண்ட்டும் சரி, டிசைன் சுத்தமாக நல்லா இல்லை. மிச்சப்படி குளோவால் பார்த்தீங்கன்னா அதுவும் சுமார் தான், அனிமேஷன் எஃபெக்டாக இல்லை, சாதாரணமாக தீம் ஸ்கின்னு மாரி கொடுத்துருக்காங்க. மெயில் ஸ்கின்னும் அந்தளவுக்கு சொல்கிறது வேஸ்ட்டு. நம்ம மெயில் பக்கம் இப்போ ஃபீமேல் பக்கம் போக தேவையில்ல, மெயிலும் ரொம்ப மொக்கையாக இருக்குது, வேலைக்காவது விட்டுருங்க. அடுத்ததாக ஒரு ஈவெண்ட் ஒன்று வந்துடலாம். ஒரு ஃபேடட் வீல் தான் கொடுத்துருக்காங்க, ஒரு எமௌண்ட்டு தான். அதாவது இதுனா எமௌண்ட்டு அரவியல் எமௌண்ட்டு தான் நினைக்கிறேன். இது இங்கே நீங்கள் அதாவது உங்களோட ஃப்ரெண்டு ஏன்னா ரிக்வெஸ்ட் கொடுத்து உள்ளே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அப்போது உங்களுக்கு ஷோ வர எமௌண்ட் ஒன்று ஷோ ஆகும்ல, அந்த எமௌண்ட்டு உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சர் போய் டச் பண்ணி உள்ளே போய் பார்த்தாலும் இந்த எமௌண்ட் உங்களுக்கு காட்டும், சரிங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. அப்புறம் இதில் என்ன எமௌண்ட் நல்லா இருக்குங்க, எஃபெக்ட் அனிமேஷன் எஃபெக்ட்லாம் நல்லா இருக்குது. இந்த எமௌண்ட் நான் கண்டிப்பாக எடுக்கணும்னு நினச்சேன். துரதிருஷ்ட வருஷமாக நம்மகிட்ட பைசா இல்லை, நம்மகிட்ட டைமண்ட் இல்லை. இந்த ஈவெண்ட்லாம் ரொம்ப நாளாக சொல்லியிருந்தாங்க இந்த எமௌண்ட் வரப்போகுது வரப்போகுதுன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 மாதமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு எமௌண்ட் தான் நான் இது வந்தால் எடுக்கணும்னு ஒத்த காலில் நின்னேன். பட் ஆனால் நான் நினச்சதெல்லாம் காணல் நீராக போயிடுச்சுங்க, எதுவுமே முடியல. ஏன்னா டைமண்ட் இல்லைங்க, 107 799 தான் இருக்குது, சரிங்களா? முடியல சாமி, தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கேன், நம்மளால் மூச்சு வாங்குது வேறு. கொஞ்சம் மூச்சு விட்டு பேசினா கூட வேலைக்கு ஆகுது போல இருக்கு. கான்செப்ட் பிரகாரம் பார்த்தா எமௌண்ட் நல்லா இருக்குங்க, தாராளமாக எடுக்கலாங்க. ஒரு 1000 சில்லற, 1150 1050 தெரிலங்க. ஆனால் எமௌண்ட் நல்லா இருக்குது, மறக்காமல் எடுத்துருங்க மக்களே, சரிங்க? அவள் தான் முடிஞ்சது நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஈவோ வேலெட் அதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நான் அதை சொல்ல தேவையில்ல. M1014 வந்திருக்கு ஒரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுனா கன்ஸ்கின்னு UMP வந்திருக்கு, குரசா வந்திருக்கு, ஃபார்மஸ் வந்திருக்கு. யார் யாருக்கு M1014 தேவையோ, யார் யார் மிஸ் பண்ணீங்களோ அவங்களாம் மறுபடியும் எடுத்துங்க, நல்லாயிருக்கும் கன்ஸ்கின் தான், சரிங்களா? அப்புறம் UMP கூட நல்லாயிருக்கும், சரிங்களா? மறக்காமல் எடுத்துங்க, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க மக்களே. வாங்க, இதுக்கப்புறம் நான் கான்செப்ட் முடிஞ்சு போச்சுங்க. வந்த ஈவெண்ட்டு, வெந்த ஈவெண்ட்டு, வேவாத ஈவெண்ட்லாம் பேசிட்டுனா இனி வேவ வைக்க போகிற ஈவெண்ட்டு, சரிங்களா? என்ன ஈவெண்ட்டு வேவ வைக்க போகிறோம் நம்ம எதுக்காக வந்தோம் பார்த்தீங்கன்னா, ஓகேங்க, இந்த வந்திருக்கு பாருங்க, புதுசாக இப்போ வந்து இன்றைக்கி தான் மாற்றிருக்காங்க. ஃபேடட் வீலில் பார்த்தீங்கன்னா லக்கி ராயலில் நம்மளுக்கு கோல்டு ராயல் பண்டில் மாற்றிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தது ஒரு ஃபீமேல் பண்டில், யார் யார் எடுத்தீங்க தெரில, நான் எடுத்துட்டேன் அந்த பண்டிலை. இப்போ அது எடுத்து 96 வரைக்கும் வந்துட்டேன். இது நான் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணி வச்சுருந்தேன். சரி மாற்றினதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு 96 வச்சுருந்தேன். இப்போ ஒரு 4 ஸ்பின்னு பண்ணால் போதும், அதுலேயும் ஒரு ஸ்பின்னு ஃப்ரீ ஸ்பின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இது எடுக்க போகிற மக்களே, பண்டில் நல்லா இருக்குங்க, எனக்கு பிடிச்சிருங்க பண்டில். யார் யார் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பண்டில் டாப் நல்லா இருக்குது, சரிங்களா?
பாட்டமும் நல்லா இருக்குது. சரிங்களா? என்னை பொறுத்தவரைக்கும் ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. பாருங்கள், டாப்பு நாங்கள் குறைச்சி நல்லா தாங்க இருக்குது. இந்த டாப்பை நீங்கள் எந்த ஃபேண்ட்டு கூடயும் போட்டு மேட்ச் பண்ணி விளாட்லாம். சரிங்களா? ப்ளூ அண்டு ஒயிட்டில் உங்களுக்கு லோகோ கொடுத்துருக்கான். வந்து என்ன லோகோ கொடுத்துருக்கான்னா, ஜூம் பண்ண முடியாதா? லோகோ உங்களுக்கு ஹீரோக்கு லோகோ கொடுத்து, ஹீரோக்கு லோ போனால் லோகோ இருக்கும்ல, அது லோகோ கொடுத்துருக்கான், நல்லா தான் இருக்குது. அப்புறம் பாட்டமும் நல்லா தான் இருக்குது. சரிங்களா? ஒரு ப்ளூ கலரில் ஒரு ஒயிட் பார்டர் வச்சு நல்லா தான் இருக்குது. ஷூவும் நல்லா இருக்குது. ஹேர் ஸ்டைல் நல்லா தான் இருக்குது. என்ன குறையில இந்த பண்டலுக்கு? குறை எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே தெரிலங்க. மறக்காமல் எடுங்க. சரிங்களா? இப்போ நாமளும் எடுக்க போகிறோம். வாங்க, ஃப்ரீ ஸ்பின் ஒன்று பண்ணுருவோம். ஓகேங்களா? இப்போ நாம் இன்னும் 3 ஸ்பின்னு பண்ண போகிறோம். கவுண்டிங் பண்ணிக்கோங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன். ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப பெருசாக போயிடுச்சு. ஓகே ஓகே, இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம இருக்கு. 99 வந்துச்சு மக்களே. நம்ம வந்த கான்செப்ட் பிரகாரம் இதை நம்ம எடுக்க போகிறோம். லாஸ்ட் ஸ்பின்னு ஒன்றே ஒன்று தான். கொடுத்துருவோமா? கொடுத்துருவோம் மக்களே. கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள். வந்துருச்சு பாருங்க நம்மளுக்கு அந்த பண்டல். ஓகே மக்களே, ஒரு வழியாக நம்ம பண்டல் எடுத்துட்டோம். யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. சரிங்களா? இதை என்ன பண்ணோம், பேக்கப் கொடுத்து லிஸ்ட்டில் போட்டுருவோம். லிஸ்ட்டில் போட்டேன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம், லிஸ்ட்டில் இருக்கான் பார்க்கலாம். வேலெட்டில் போயிட்டு, ஏன்னா ஒரு சமயம் வரமாட்டேங்குது லிஸ்ட்டில். வந்துடுச்சு மக்களே. எதுக்கு நான் இந்த மாதிரி சேர்த்து வைக்கிறேன்னா, வேறு கண்டென்ட்டே தெரிலங்க. இது ஒரு கண்டென்ட்டாக போடுவோம் தான். இப்போ இது என்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சக்காய் பண்டல் இருக்குது, பிளாக் ப்ளூ லாக் பண்டல் ரெண்டுமே எடுத்துட்டேன். அப்புறம் இது வந்து 7th anniversary வந்த பண்டல். அப்புறம் இது வந்து மேக்னா தீபாவளிக்கு வந்த பண்டலு. இதுவும் வந்து ஒரு ஆனிவர்சரிக்கு எதுக்கும் வந்த பண்டலு. இது சூப்பர் ஹீரோ பண்டல்ஸு. சரிங்களா? இந்த பண்டல் இருக்குது, இந்த பண்டல் இருக்குது, இந்த பண்டல் இருக்குது. எல்லா பண்டலும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் ஒரு கான்செப்டாக வந்து நான் வீடியோவை போடுவேன், அதுக்கோசரம் எடுத்து வச்சுருக்கேன், லிஸ்ட்டில் வச்சுருக்கேன். சரிங்களா? இவ்வளோ பண்டல் இருக்குது. இதை நான் ஓப்பனே பண்ணல, அப்படியே வச்சுருக்கேன். சரிங்களா? வாங்க மக்களே, ஒரு வழியாக நம்ம பண்டில் எடுத்துட்டோமா. நெக்ஸ்ட் நம்ம என்ன சொன்னோம், மேஜிக் கியூப் சொன்னோம்ல. வாங்க மேஜிக் கியூப் போய் பார்த்துருவோம். நெட்டு இல்லை, ஸ்லோவாகிடுச்சு. ஓகே மக்களே, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சுங்களா? இதே மாதிரி தாங்க கேம் விளையாடிட்டே இருக்கிறாங்க. நல்லா சூப்பராக கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. டக்கு நெட்டு போயிடுமா, வெறுப்பாயிடுதுங்க. எனக்கு பிரச்சனையே இங்கே நெட்டு தாங்க, நெட்டு தாங்க கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தான் பிரச்சனை வருது. 999 அடிக்கடிக்கு எனக்கு வரும். சரிங்க, இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம்னா மேஜிக் கியூப் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம். என்ன இது, ஒன்றுமே வரல. ஐயோ, எங்கே இருக்குன்னு தெரியலையே. கலெக்ஷனில் ஃபேஷனில் இது இருக்குது. ஆனால் பட் எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு எது மேஜிக் கியூப் எக்யூப்மெண்ட்டு தெரியலையே. இதெல்லாம் இல்லையே, இது கிடையாது. ஆஹா, மாட்டிக்கினேனே.
ஐட்டம்லையா இல்லை ரெடீம்? ரெடீமில் இருக்குது. ஓகேங்க, லாஸ்ட்டில் இருக்குது. இப்போ நம்மளுக்கு மேஜிக் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா 148 இருக்குங்களா க்யூபு. இப்போ நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் முதல்ல, சரிங்களா? ஃபஸ்ட்டு எக்ஸ்சேஞ்சில் போய்ட்டு 100 கொடுத்துட்றோம். எக்ஸ்சேஞ்ச் வந்துருச்சுங்களா? ஓகே கொடுத்துருவோம். இப்போ வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிற பண்டல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த பண்டல் பண்ணிக்கலாம், ஏன்னா இதுவும் பழைய பண்டல் சொன்னாங்க, சரிங்களா? அப்புறம் வேறு என்ன பண்டல் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம்? வேறு பண்டல் எங்கே இருக்குது? அப்புறம் பண்டிட் பண்டல் பண்ணிடலாமா? போனால் வராது, போது பணம் கிடைக்காது, அப்புறம் போயிடுச்சுன்னா வராது. அப்புறம் நல்ல பண்டல் தான், இதுவும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவோம். சரி மக்களே, முதல்ல நம்ம இந்த பண்டல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம். எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துருவோம். ஓகே மக்களே, வெற்றிகரமாக பண்ணிட்டோம். இதுவும் முடிஞ்சளவுக்கு லிஸ்ட்டில் போட்டுருவோம், அப்புறமேட்டு ஓப்பன் பண்ணிடலாம். அப்புறம் இந்த பண்டல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாமா? பண்ணிவிடுவோம். ரெண்டும் இருக்குது, ரெண்டுத்தையும் முடிச்சிடலாம் கதையை. ஓகே, கங்க்ராச்சுலேஷன். நன்றி கரீனா, கொடுத்துருவோம். அவ்வளோதாங்க, ரெண்டுத்தையும் எடுத்தாச்சு மக்களே. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ரொம்ப வாய் வலிக்குதுப்பா பேசி, நிறைய ஈவெண்ட் வேறு. ஓகே மக்களே, வாங்க லிஸ்ட்டில் போய் பார்த்துடலாம். ஓகே, வந்துடுச்சு. ரெண்டு பண்டல் வெற்றிகரமாக நம்மளுக்கு லிஸ்ட்டில் வந்துடுச்சு, சரிங்களா? வேலெட்டில் வந்துடுச்சு நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து பண்டிட் பண்டலு. இந்த பண்டல் ஸ்கில் ஃபைட்டர் பண்டல் ஏதோ போட்டிருக்காங்க, சரிங்களா? இது பிரபல யூடியூப்பர், ரொம்ப முக்கியமான தமிழ்நாட்டில் இருக்கிறவர் தான். அவர் வச்சிருந்தாரா அந்த பண்டல். நான் ஏதோ ஒரு வீடியோவில் ஒருத்தர் சொன்னார், ரொம்பவும் ரேர் பண்டல் சொன்னார். பார்த்தா இது அசால்ட்டாக மேஜிக்குள்ளே விட்டுட்டாங்க. ஓகே மக்களே, இது எனக்கு பிடிச்சதே இந்த மண்டவோடு தாங்க. மண்டவோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எதனா ஒரு மண்டை காஸ்டியூம் டாப் அண்டு லோயர் போட்டுட்டு இந்த மண்டவோடு வச்சுட்டு கேம் ப்ளே பண்ணால் நல்லாயிருக்கும் பண்ணுறதுக்கு, சரிங்களா? இந்த மண்டவோடு தான் இதில் பெஸ்ட்டு, இதில் நல்லா இருக்கிறது, சரிங்களா? ஓகே மக்களே, வாங்க வெளியே வந்துடுவோம் மக்களே. நீங்கள் நம்ம எனக்கு தெரிஞ்சு மக்களே ஓரளவுக்கு நான் சொன்னேன்னா, நான் கொஞ்சம் ஒரு இடத்துல வேக வேகமாக ஒன்றையும் பாதியமாக மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சிருப்பேன். ஏன்னா நான் வேகமாக முடிக்கணுன்றது இதுவே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நேரம் போயிடுச்சு. அதனால் கொஞ்சம் வேகமாக ஒன்றையும் பாதியமாக நான் சொல்லியிருப்பேன், உளறி இருப்பேன். அதெல்லாம் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? தொடர்ந்து உங்களை ஆதரவு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இதே போன்று உங்கள் ஆதரவு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நாமளும் 1 மில்லியன் அடிக்கலாம் மக்களே. நிச்சயமாக நீங்கள் தொடர்ந்து போகாதீங்க. இன்றைக்கி நான் 49 இருக்கிறேன். தொடர்ந்து வரவங்களாம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. நம்மளும் கண்டிப்பாக 1 மில்லியன் அடிக்க முடியும் மக்களே, நம்பிக்கையாக இருப்போம், சரிங்களா? இத்தோட முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன். தொடர்ந்து இவ்வளோ நேரம், ஏன்னா நான் வள வளன்னு பேசிக்கிட்டு இருந்ததும் பொருட்படுத்தாமல் இவ்வளோ நேரம் தொடர்ந்து வீடியோ பார்த்த அனைத்து நல்ல குணங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இதே போன்று அடுத்த ஈவெண்ட்டில் சந்திக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு உங்களுடன் விடைபெறுவது நான் உங்கள் பெக்கர் பாய் கேமிங். நன்றி, வணக்கம்.
It's all.